வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இந்த வேளையில், இந்த காலையில், இந்த நேரத்தில் எனதிந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்வது என் சங்கல்பமே என்று அறிந்து கொள். ஆம் செல்லமே, காலை முதலே நான் உன்னை தான் தேடிக்கொண்டிருந்தேன். உன்னிடம் எனதிந்த வார்த்தைகளை சேர்ப்பதற்காக தான், ஒரு செய்தியை உன்னிடம் சேர்ப்பதற்காக தான் நான் உனக்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இந்த மனித வாழ்க்கையில் கவலை என்பது இயல்புதான். கவலைப்படுவதும் மனிதனுக்கு இயல்புதான். ஆனால் கவலைப்படுவது மட்டுமே உன்னுடைய இயல்பாக இருக்கின்றது. எப்பொழுதுதான் சிரிக்கப் போகின்றாய்? எல்லா பிரார்த்தனைகளும் தீர வேண்டும். என் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். நான் நினைப்பதைப் போல் என் வாழ்க்கை மாற வேண்டும். அப்பொழுதுதான் நான் மனதார சிரிக்க முடியும் என்று நீ கூறிக்கொண்டே இருக்கிறாய். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து எல்லோர் நினைப்பதும் அப்படியே நடந்தால்தான் இந்த உலகத்தில் ஒருவர் சிரிக்க முடியும் என்றால் இங்கு யாருமே சிரித்து கொண்டு வாழ முடியாது. கவலைகள் வந்தால் அது வந்துவிட்டு போகட்டும். பிரச்சனைகள் இருந்தால் அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ இந்த நொடி உற்சாகமாக வாழ பழகிக்கொள். இந்த நொடி நன்றாக இருக்கிறேன், இந்த கணம் என் வாழ்க்கையில் போதுமானது. என் இறந்த காலத்தை நான் நினைத்து பார்ப்பதில்லை. எதிர்கால பயமும் எனக்கு தேவையில்லை. இந்த நொடியை நான் விரும்பியபடி விரும்பிய வண்ணம் சந்தோஷமாக வாழ்வேன் என்று தினம் தினமும் சொல்லிக் கொண்டும் இரு, செயல்படுத்தி கொண்டும் இரு. ஏனென்றால் இந்த கணம் கடந்து போய்விட்டால் மீண்டும் அந்த நொடியை பெற முடியாது. நீ எதிர்கால சிந்தனையிலேயே இந்த நிகழ்காலத்தை இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? நீ அழுதாலும் தொழுதாலும் நாளை நடப்பது நடக்கத்தானே போகிறது. இந்த நாளை என்பது இந்த முருகனின் கைகளில் விட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. நிகழ்காலத்தில் நிதர்சனமாய் வாழ் செல்லமே.
ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக அனுபவி. நடப்பது நடக்கட்டும், போவது வரை போகட்டும் என்று நிம்மதியாக இருந்துவிடு. கவலைகளின் பின்னால் ஓடுவதை நிறுத்திவிடு. அந்த கவலைகள் உன்னை விட்டு ஓடிவிடும். கவலைகளை மறந்து சந்தோஷமாயிரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.